அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் முதல் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் மாதத்தின் முதல் நாள், குரோதி வருடத்தில் வைகாசி மாதத்தின் முதல் நாள் செவ்வாய்க்கிழமையில ஆரம்பமாகுது. இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடாத சில விஷயங்களை பத்தி இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்கு நீங்கள் உதவ விரும்பினாலும், ஆதரவற்ற முதியவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இன்றைய நாள்ல நீங்க செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலைமுடி வெட்டுதல், நகம் வெட்டுதல், முகச்சவரன் செய்தல், வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருட்களை தூக்கி எறிதல், புதிதாக ஏதேனும் ஒப்பந்தங்களில் கையெழுத்து இடுதல், மருத்துவமனைக்கு போறது. அதாவது புதுசா இன்னைக்கு தான் நான் ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னு புதுசா இன்னைக்கு மருத்துவம் சார்ந்த எந்த விஷயத்தையும் ஆரம்பிக்க கூடாது. அதுக்காக மருத்துவமனைக்கு போகக்கூடாதுன்னு கிடையாது. உடல்நிலை சரியில்லை அப்படின்னா மருத்துவமனைக்கு போங்க. ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல இன்னைக்கு ஏதாவது புதுசா உங்களை ட்ரீட்மெண்ட் எடுக்க சொல்றாங்க அப்படின்னா அதை இன்னைக்கு செய்யாம நாளையிலிருந்து ஆரம்பிங்க. ஏன்னா மாதத்தின் முதல் நாள் வந்து அதை செய்யக்கூடாது. அடுத்தது வீட்டில் வந்து பீங்கான் பாத்திரங்கள், கண்ணாடி பாத்திரங்கள், மண் பாத்திரங்கள் இதையெல்லாம் வந்து இன்னைக்கு சுத்தப்படுத்துறது. இன்னைக்கு வீட்டில் வந்து டைம் இருக்குது, ஃப்ரீயாக இருக்கிறோம், இதையெல்லாம் சுத்தப்படுத்துவோம்னு சொல்லி இந்த பொருட்களை சுத்தப்படுத்தக்கூடாது. அதை மாதிரி பூஜை அறை சாமான்களை, பூஜையில் ஏற்றுற குத்து விளக்கு, மணி, கற்பூர ஆரத்தி தட்டு, சாம்பிராணி தூபக்கால் தட்டு இதெல்லாம் வந்து இன்றைய தினத்துல சுத்தப்படுத்தக்கூடாது. அதாவது விளக்கி கழுவி கொண்டு போய் வைக்கக்கூடாது. பழைய துணிகளை யாருக்கும் இன்னைக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. இந்த விஷயங்களெல்லாம் வைகாசி முதல் நாள் மறந்தும் செய்யக்கூடாது. இப்ப நான் சொன்ன இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர, maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.